சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியிலே கோயில் திருவாய்மொழி வரிசையில் அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடிய ஒரு பதிகத்தை காண உள்ளோம். வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு தேர்வை சந்திக்கிறீர்கள், அந்த தேர்வுல நல்ல மார்க் வாங்கி வெற்றி பெறணும்னா, அல்லது உங்கள் அலுவலகத்திலே பதவி உயர்வு உள்ளிட்ட வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்றால், ஆன்மீக பாதையில பக்தி, பகவானுடைய அனுகிரகம், கைங்கரியம், வைகுண்டம் உள்ளிட்ட வெற்றிகள் கிடைக்கணும்னா அனைத்து விதமான வெற்றியையும் தரக்கூடிய பாசுரங்களை உள்ளடக்கிய பதிகம். இந்த பதிகத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, மொத்த பதிகத்தையும் சொன்னாலும் அவசியம் வெற்றி உண்டு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு பாட்டுமே வெற்றியை தரக்கூடியதான். என்ன நேத்திலேந்து வெற்றி வெற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு நீங்களே கேட்பீர்கள். அடியேன் சொல்லல, ஆழ்வார் என்ன பாடுறார்? வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. இந்த பாசுரங்களுக்கு பலன் சொல்லும் போது வென்றி தரும் பத்து மேவி கற்பார்க்கேன்னு சொல்லல, இந்த 10 பாசுரங்கள் வெற்றி தரும்னு சொல்லல, வென்றி தரும் பத்தும்னு சொல்லி ஒரு உம் சேர்த்திருக்கார். அந்த உம்முக்கு என்ன அர்த்தம்னா, 10 பாட்டில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாசுரமுமே வெற்றி தரும். அதனால இதுல ஏதாவது ஒரு பாட்டை நீங்க டெய்லி சொல்லின்னு வந்தாலும் வாழ்க்கையிலே உங்களுக்கு வெற்றி என்பது அஷ்யூர்டு. பகவானுடைய அனுகிரகத்தால், ஆழ்வாருடைய அனுகிரகத்தாலே வாழ்க்கையிலே வெற்றி தரக்கூடிய அற்புதமான பதிகம் அதுதான் திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி பதிகம். ஆழி எழச் சங்கும் வில்லும் எழ, திசை வாழி எழத் தண்டு வாழும் எழ, அண்ட மோழ எழ முடி பாதம் எழ, அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாரே என்று நம்மாழ்வார் பெருமாளுடைய வெற்றியை பாடிய பதிகம். இப்போ இந்த பதிகத்தினுடைய அறிமுகம் என்னங்கிறத இந்த எபிசோட்ல பார்த்துருவோம். நாளை முதல் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவிப்போம். இந்த பதிகத்தின் மொத்த சாரம் என்னன்னா, பக்தர்கள் அனுபவித்து மகிழும்படி தன்னுடைய வீர தீர சாகசங்களை எல்லாம் அவர்களுக்கு காட்டி பக்தர்களை காப்பவர் பகவான். அப்ப பக்தர்களை எப்போதும் காப்பாத்துறார். காப்பாத்தும் போது என்ன பண்றாராம், பிளாஷ்பேக் மாதிரி இதுவரை என்னென்ன சாகசங்கள்லாம் பண்ணி வீரதீர செயல்கள்லாம் செஞ்சு இதுக்கு முன்னாடி எப்படி பக்தர்களை எல்லாம் காத்திருக்கிறார்ங்கிறத நமக்கு காட்டி நமக்கு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் ஊட்டி நம்மையும் காத்து ஆனந்தப்படுத்துபவர் பகவான் என்பதை உணர்த்துவதுதான் இந்த 10 பாசுரங்கள். அதுல ஒவ்வொரு பாட்டுல ஒவ்வொரு காரணம் சொல்ல போறார் நம்மாழ்வார். இப்ப இந்த பதிகம் ஏன் உருவானதுன்னா, ஏற்கனவே நாம பார்த்தோம், 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழியில ஸ்ரீரங்கநாதன் நம்மாழ்வாருக்கு மானசீகமாக ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டார். பராங்குஷ நாயகி திருவரங்கநாதன் திருவடிகளை அடைந்து அருள் சூடி உய்யும்படியாக அனுகிரகம் பண்ணிட்டார். ஆனா பராங்குஷ நாயகியாகிய நம்மாழ்வாருக்கு அத்தோட திருப்தி வரல.
பகவானை இன்னும் நல்லா வெளி அனுபவம், வெளியில பகவானை அனுபவிக்கணும். கண்ணை மூடினா உள்ளத்துக்குள்ள தெரியறார், கண்ணை திறந்தா வரமாட்டேங்கிறாரே. அப்ப கண்ணை திறந்தா எங்க சேவிக்கலாம்னு யோசித்தாளாம் பராங்குஷ நாயகி. அதுதான் 7ஆம் பத்துல 3ஆம் திருவாய்மொழி பதிகம். ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்திலேயே தென் திருப்பேரைன்னு திவ்யதேசம். இன்னைக்கும் திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய மார்க்கத்திலே தென் திருப்பேரை என்ற திவ்யதேசம். மகர நெடுங்குழை காதர் என்று பெருமாள் எழுந்தருளியிருக்கார். அதனால இந்த பராங்குஷ நாயகி என்ன பண்ணாலும், என் காதலனாகிய பெருமாள் பக்கத்துலதான் தென் திருப்பேரையில மகர நெடுங்குழை காதர்னு இருக்கார், அவர் என்னை தேடி வரலன்னா என்ன, நான் அவரை தேடி போய் தென் திருப்பேரைக்கு போய் கண்ணார அவரை சேவிக்க போறேன்னு பராங்குஷ நாயகி வீட்டை விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாளாம். பராங்குஷ நாயகியின் தாயும் தோழியும் அவளை தடுக்கிறாளாம். அம்மா, ஒரு பெண் இப்படி எல்லாம் காதலனை தேடி வீட்டை விட்டு ஓடுறேன்லாம் ஓடக்கூடாது, இது ஒரு பெண்ணின் தன்மைக்கு ஏற்றதன்று, இப்படி வீட்டை விட்டு ஓடலாமான்னாலாம். உங்களுக்கு தோணும், என்னடா நீ உபன்யாசம் பண்ணிட்டு இருக்க, நம்மாழ்வார் பெருமாளை காதலிச்சார், வீட்டை விட்டு ஓடிட்டார். இல்ல, இதுக்குள்ள பெரிய வேதாந்தம் இருக்கு. அதாவது இந்த நம்மாழ்வார் பராங்குஷ நாயகிங்கிறது ஜீவாத்மாவை குறிக்கிறது. தென் திருப்பேரையில உள்ள பெருமாள் அவர்தான் பரமாத்மா. என்னைக்குமே பரமாத்மாவாகிய பகவான் வந்து தான் இந்த ஜீவாத்மாவை ரட்சிக்கணுமே ஒழிய, பகவானை அடைவதற்கு நானா ஒரு முயற்சி பண்றேன்னு எடுத்தோம்னா அது நம் சொரூபத்துக்கு சேராது. அப்போ இது வந்து நமக்கு புரிவதற்காக அழகா சரித்திர வடிவில ஆழ்வார் கொடுக்கிறார். அப்போ ஒரு பெண் நான் ஒருத்தனை விரும்புறேன்னு விட்டு விட்டு போறதுங்கிறத எப்படி பெரியோர்கள் அனுமதிக்க மாட்டார்களோ, இப்ப அதை பத்தின விசாரம் நமக்கு வேண்டாம். அது போலதான் ஜீவாத்மா என் முயற்சியால நான் பகவானை தேடி போறேன்னு போக கூடாது, அவன் தாம்மா வந்து நம்ம ரட்சிக்கணும். அதனால இரு நீவா எல்லாம் உபன்யாசம் பண்ணியிருக்கா. ஆனா நம்மாழ்வாருடைய பக்தி இந்த வேதாந்தத்தெல்லாம் கேட்டு ஆராய்ச்சி பண்ற நிலைமையில இல்ல, எனக்கு இப்பவே பெருமாள் வேணும்னு சொல்லி அந்த பராங்குஷ நாயகி ஓட தொடங்குகிறாள், தென் திருப்பேரை நோக்கி போறா. அதுதான் 7ஆம் பத்துல 3ஆம் திருவாய்மொழி. ஆனா போன இடத்துல என்னாச்சு, அதுதான் 4ஆம் திருவாய்மொழி. என்னன்னா, ஆழ்வார் திருநகரி புளிய மரத்தடியிலிருந்து தென் திருப்பேரை போறேன்னு போனா, ஆனா 4 அடி நடந்தாலே தென்திருப்பேரை, மகர நெடுங்குழை காதர், பெருமாளுடைய திருக்கண்கள் திருவடிகள் தியானிச்சா காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும். அப்படியே கால் அப்படியே தளர்கின்றது, நெஞ்சம் உருகுகின்றது, கண்கள் சுழல்கின்றன, மயக்கம் வந்தது. ஐயோ பகவானுடைய குணங்களை நினைச்சா மயங்கியே விழுந்துடுறா பராங்குஷ நாயகி. இப்ப பராங்குஷ நாயகிங்கிறது நம்மாழ்வாருடைய பெண் பாவம். அப்ப நம்மாழ்வார் மயங்கி விழுந்துட்டார். தென்திருப்பேரை பெருமாளை நான் தேடி போறேன் அவர் மயங்கி விழுந்துட்டார். இத பெருமாள் பார்த்தாராம், அச்சோச்சோ எப்பேற்பட்ட பக்தர் நம்மாழ்வார்னு ஒருத்தர் கிடைச்சார், கடைசியில அவர் மயங்கி விழுந்துட்டாரே, இவரை எப்படியாவது எழுப்பணும், எழுப்புறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாராம் பெருமாள். மயங்கி விழுந்தவரை எதை கொண்டு எழுப்பலாம் அப்படின்னா, இதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல உதாரணம் காட்டுறார். இந்த தசரதன் இருக்காரே, 60,000 வருஷம் வாழ்ந்தார். 60,000 வருஷம் வாழ்ந்த தசரதனுக்கு உடம்புல எவ்வளவு களைப்பு சோர்வு எத்தனையோ இருக்கும் இல்லையா? ஆனாலும் தசரதன் ஒரு ரெடி டானிக் வச்சிருப்பாராம். எப்பப்பெல்லாம் களைப்பு ஏற்படுறதோ ராமனை வான்னு கூப்பிடுவாராம். அப்படி ராமனை ஒரு முன்னே நடந்து வருவான். அவனுடைய நடையழக பார்த்ததுமே தசரதனுக்கு ஆனந்தம், இளமை எல்லாம் வந்துருமா, உல்லாசம் இளமை எல்லாம் வந்துரும், நல்ல ஆரோக்கியமும் கிடைச்சிருமா அப்படின்னு வால்மீகி சொல்றார். பவாமி திருஷ்வாச்ச புனர்யுவேவா.
அதற்கு மேல தசரதனுக்கு ஏதாவது களைப்பு இருந்தா யாரையாவது கூப்பிட்டு, பா இன்னைக்கு ராமன் வேட்டைக்கு போனானா, என்ன சாதித்தான், லக்ஷ்மணனோடு போனானா, வீரதீர சாகசம் என்ன பண்ணிட்டு வந்தான் என்று ராமன் இளவரசனாக இருக்கும் காலத்திலே இன்னும் பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணி வைக்கல, வசிஷ்டத்தை பாடம் பயின்று சீதாயை கல்யாணம் பண்ணிட்டு 12 வருஷம் அயோத்தியில் வாழ்ந்தானே, அந்த சமயத்துல ராமனுடைய வீரதீர சாகசத்தெல்லாம் யாராவது சொல்லுங்கன்னு கேட்பாராம். அதை கேட்டாலே தசரதனுக்கு புத்துணர்ச்சி வந்துருமா. அதே போலதான் வசுதேவரும் துவாரகையில் கண்ணன் எழுந்தருளி இருக்கும் காலத்துல வசுதேவருக்கெல்லாம் ரொம்ப வயசாயிடுத்து. இதுல ஒரு விஷயம், கிருஷ்ணாவதாரத்துல கண்ணபிரான் புறப்பட்டு வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் அந்த வருத்தத்துலதான் வசுதேவர் தேவகி அவள்லாம் அதுக்கப்புறம் தான் புறப்பட்டு போறா. அதனால அவர் ரொம்ப காலம் வாழ்ந்தார் வசுதேவர். அவருக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா. அப்ப யாரையோ கூப்பிட்டு கேட்பாராம், இன்னைக்கு கிருஷ்ணன் எப்படி சண்டை போட்டான், என்ன ஹீரோயிக் ஆக்ஷன் எல்லாம் பண்ணான் அப்படின்னு கேட்பாராம். இது அவள்லாம் சொன்னா வசுதேவருக்கு உடனே இளமை திரும்புதே, அப்படியே போன இளமையே திரும்பி வந்த மாதிரி ஆனந்தப்படுவாராம். அதனால பெருமாள் பார்த்தார், வசுதேவருக்கு நம்ம சாகசத்தை காமிச்சா இளமை திரும்புறது, வலிமை வருது. தசரதனுக்கு சாகசத்தை பத்தி கேட்டா ஆனந்தம், இளமை, வலிமை, ஆரோக்கியம் எல்லாம் வருது. அப்ப இப்ப நம்மாழ்வார் மயங்கி கிடக்கார், இவரை எழுப்பணும். அதுக்கும் என்ன வழி? நாம் இதுவரை செய்த வெற்றி செயல்கள், வீரதீர சாகசங்கள், அது உலகத்தையே அளந்ததா இருக்கட்டும், உலகத்தை அப்படி இடந்தெடுத்த வராக அவதாரமா இருக்கட்டும், ராவணனை அழித்ததா இருக்கட்டும், கிருஷ்ணாவதாரத்தில் செய்த லீலைகளா இருக்கட்டும், பிரளய காலத்தில் உலகத்தையே உண்டு உமிழ்ந்து வயிற்றில் வைத்ததா இருக்கட்டும், பாற்கடல் கடைஞ்சதா இருக்கட்டும், அடியார்களை காப்பதற்காக எவ்வளவு வீரதீர சாகசம் எல்லாம் பண்ணியிருக்கார் பெருமாள். ஆனா ஒண்ணு, தசரதனோ வசுதேவரோ காதால கேட்டாலே சந்தோஷமாயிடுவா. நம்மாழ்வார்லாம் அப்படி கிடையாது. இவருக்கு என்ன பண்ணணும்னா, கடந்த காலத்தில் நடந்ததையெல்லாம் நிகழ்காலத்தில் நடப்பது போல ஒரு ஸ்கிரீன் போட்டு காட்டிடுவோம்னு முடிவு பண்ணிட்டாராம். அதனால நம்மாழ்வார் முன்னாடி, அதுக்காக உடனே எல்இடி ப்ரொஜெக்டரா அப்படி கேட்க வேண்டாம், புரியறதுக்காக சொல்றேன், ஒரு எல்இடி ப்ரொஜெக்டர் போட்ட மாதிரி நம்மாழ்வார் கண் முன்னே போட்டு, இதோ பாருங்க, உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை நான் எல்லா சாகசங்களையும் நடத்தி காட்டுகிறேன். அதனாலதான் முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த பதிகத்தின் சாரமே பக்தர்களை காப்பதற்காக எத்தனையோ வீரதீர சாகசங்கள் செய்பவர் பகவான். இப்படி யோசிச்சு பாருங்க, பெருமாள் மகாபலிட்டேந்து யாச்சகம் வாங்கி இந்திரனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கணும்னா அளந்துதான் பண்ணணும்னு இல்லை, எப்படி வேணாலும் பண்ணலாம். ஏன் அளந்தார்னா, அந்த அளந்த செயலை நினைத்து நாம் ஆனந்தப்படணுங்கிறதுக்காக அளந்தார். இப்ப ராவணனை அழிக்கணும்னா ஒரு வாரம் சண்டை போட்டு தான் அழிக்கணும்னு தேவையில்லை, ஒரு நொடியில கூட ராமன் அழிக்கலாம். ஆனா நாம ராமாயணம் அனுபவிக்கிறதுக்கு கண்டென்ட் இல்லாம போயிடுமே. அப்ப பக்தர்கள் அனுபவிக்க கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக இவர் பல வீரதீர சாகசங்கள் பண்றாராம். நம்மாழ்வார் வாயால பாசுரம் வாங்கணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை பண்ணாராம். அதனால இதை எல்லாத்தையும் இப்ப நம்மாழ்வாருக்கு காட்டி, இதை பார்த்து நீங்கள் இளமை இளமை வலிமை தெம்பு எல்லாம் பெற்று என்னை போற்றுங்கள் என்று பெருமாள் நம்மாழ்வாருக்கு காட்ட, மயங்கி விழுந்த நம்மாழ்வார் இப்ப எழுந்து, ஆகா பகவானை எத்தனை எத்தனை வீரதீர சாகசங்கள் செய்திருக்கிறாய், உனக்கு பல்லாண்டு, உனக்கு விஜயம், உனக்கு வெற்றி உண்டாகுக நம்மாழ்வார் பெருமாளை வாழ்த்துகிறார். அப்போ பெருமாளை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு வெளியில போனவர், பெருமாளை நினைச்சு மயங்கி விழுந்தவர், இப்ப வீரதீர சாகசங்களை பெருமாள் காட்டியதாலே அதனால் இளமையும் வலிமையும் ஆரோக்கியமும் தெம்பும் பெற்று மன உறுதி பெற்று பகவானை துதிக்கிறார், அவன் வெற்றியை கொண்டாடுகிறார். அல்லது இன்னொரு விதமாகவும் ரசிப்பா. என்னன்னா, இந்த போர் புரிந்து விட்டு யாராவது திரும்பி வராருன்னா அவர் ரொம்ப களைச்சு போயிருப்பார், அவருக்கு சாமரம் வீசணுமா. அது போல பெருமாள் எவ்வளோ எவ்வளோ யுத்தம் பண்ணியிருக்கார், எத்தனை அசுராலை எதிர்த்து யுத்தம் பண்ணியிருக்கார், யுத்தம் பண்ணிட்டு பெருமாள் வந்து களைச்சிருக்கார். இந்த பாட்டிலேயே சாமரம் வீசுறேன்னு இதுல வரக்கூடிய ஒவ்வொரு பாசுரமும் பாருங்க. இந்த விசிறி வீசினோம்னா சாமரம் மேலையும் கீழையும் போகும் இல்லையா? ஆழி எழச்சங்கும் வில்லும் எழத்திசை வாழி எழத்தண்டு வாழும் எழ அந்த மோழ எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாரே என்று அப்படியே சாமரம் வீசுவது போல பெருமாளை குளிர்வித்து அவரை நம்மாழ்வார் வாழ்த்தி பாடுகிறார். அதுதான் இந்த பதிகம். முதல்ல உலகளந்த பெருமாளை வாழ்த்தப் போகிறார். எப்படி வாழ்த்தினார்னு அடுத்த பகுதியில் காண்போம். இந்த 10 பாசுரங்களின் சாரத்தை ஒரே பாட்டுல மணவாள மாமுனிகள் வழங்குகிறார். ஆழிவண்ணன் தன் விசயமானவை முற்றும் காட்டி வாழ் இதனால் என்று மகிழ்ந்து நிற்க ஊழில் அவை தன்னை இன்று போல் கண்டு தானுரைத்த மாறன் சொல் பன்னுவரே நல்லது கற்பார். ஆழிவண்ணன், அதாவது கடல் போல் வண்ணம் கொண்ட பெருமாள், தன் விசயமானவை முற்றும் காட்டி தான் எப்படியெல்லாம் வீரதீர சாகசம் பண்ணேன்னு எல்லாத்தையும் நம்மாழ்வாருக்கு காட்டினார். வாழ் இதனால் என்று மகிழ்ந்து நிற்க, இதை பார்த்து சந்தோஷப்பட்டு வாழுங்கள், மயங்கி விழாதீர்கள், எழுந்திருங்கோன்னு எழுப்பினார். அப்போ நம்மாழ்வார் என்ன பண்ணாரா, ஊழில் அவை தன்னை, பழைய காலத்தில் நடந்தவற்றை இன்று போல் கண்டு இப்போது பார்ப்பது போல் கண்டு இந்த 10 பாசுரங்கள் பாடுகிறார். எப்படி பாடினார்னு அடுத்த பகுதி முதல் அனுபவிப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஆழியழ சங்கும் வில்லும் எழ, ஆழியழ சங்கும் வில்லும் எழ, திசை வாழியழ தண்டும் வாளும் எழ, ஆழியழ சங்கும் வில்லும் எழ, திசை வாழியழ தண்டும் வாளும் எழ, அண்டம் மோழ எழ மூடி பாதம் எழ, அப்பல் ஊழியழ உலகம் கொண்டவாறே. அண்டம் மோழ எழ மூடி பாதம் எழ, அப்பன் மூழியழ உலகம் கொண்டவாறே.